ஜோதிடம் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். இந்த பதிவுல விருச்சிக ராசிக்கான வாரராசி பலன் பார்க்கலாங்க. விருச்சிக ராசிக்கு அதிபதியா இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசிக்கு மறைவு ஸ்தானமான எட்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. எட்டாம் இடத்துல இருந்து அவருடைய ஏழாம் பார்வை உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்துல பதியுது. அப்போ அதாவது ஒரு சிறப்பான பேச்சு, சிறப்பான பேச்சு, அதன் மூலமாக வருமானம். விருச்சிக ராசிக்காரங்க இன்சூரன்ஸ் துறையில வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, ஒரு பெட்ரோல் அதாவது பெட்ரோல் பங்க் வச்சிருப்பீங்க. இதே மாதிரி வச்சிருவங்கெல்லாம் இந்த டயத்துல பண வரவுகள் அதிகமாகும். உங்களுடைய சிறப்பான பேச்சுக்கள் மூலமா ரொம்ப பேர் உங்கள்கிட்ட இன்சூரன்ஸ் போடுவாங்க. அதன் மூலமாக வருமானம் வருமானம் உங்களை உங்க உங்களை எதிர்பாராத வருமானங்கள் எதிர்பாராத வருமானங்கள் விருச்சிகத்துக்கு தேடி வரும். ராசி அதிபதி செவ்வாய், செவ்வாயினுடைய எட்டாம் பார்வை மூன்றாம் இடத்தை பத்தி இது உங்களுடைய புதிய முயற்சிகளுக்கு உங்களுடைய சகோதரர்கள் பக்கபலமா நிற்பாங்க. புதிய முயற்சிகள் புதுசு புதுசா வந்து நீங்க எந்த முயற்சிகள் பண்ணாலும் சரி, எந்த விஷயம் பண்ணாலும் சரிதான், பக்கபலமா நின்று எல்லா விஷயத்தையும் செஞ்சு கொடுத்துருவாங்க. உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் அதிபதியா இருக்கக்கூடிய குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். வாழ்க்கை துணையின் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனை இருந்தால் கூட கூட்டு தொழில் லாபங்கள் ஏற்படும். வியாபாரம் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் தேடி வரும். ஏன்னா ராசிக்கு பாக்யாதிபதி இருக்கக்கூடிய குரு பகவான், உங்களுடைய ராசிக்கு பாக்யாதிபதி என்று சொல்லக்கூடிய சந்திரன், அவர் வந்து அவர் இப்ப பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு வார ஆரம்பத்துல. இதுக்கப்புறம் ரெண்டு நாளுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ராசிக்கு இரண்டாம் இடத்துக்கு போயிடுறாரு. அந்த நேரத்துல பண வரவுகள் உங்களை தேடி வரும். குரு பகவானுடைய ஒன்பதாம் பார்வை ராசிக்கு மூன்றாம் இடத்துல பதியுது. அப்போ புதிய முயற்சிகளுக்கு பக்கபலமா வந்து நிற்பாங்க. யார் அப்படின்னா சகோதரர்கள் நிற்பாங்கன்னு சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்க வீட்டில் இருக்கிற பெரியவங்க உங்களுக்கு பக்கபலமா வந்து நிற்பாங்க. அவங்க கிட்ட ஆலோசனை பண்ணுங்க. புதுசா ஒரு பிசினஸ் பண்ணலாம்னு இருக்கப்பா, இதே மாதிரிலாம் வந்து என்ன பண்ணலாம், இந்த பிசினஸ்க்கு என்னெல்லாம் பண்ணலாம், இவங்களுக்கு என்னங்க தெரிய போகுது, நம்ம பண்ணிடலாம் அப்படிங்கிற ஒரு அப்படிங்கிற ஒரு மேம்போக்குத்தனமா தயவு செய்து இருக்காதீங்க. அப்படி இருந்தீங்கன்னா அந்த பிசினஸ்ல வர்ற பிரச்சனைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நீங்க தான் நீங்க தான் தலையில தூக்கி வச்சுற மாதிரி இருக்கும். அப்போ இவங்க கிட்ட டிஸ்கஸ் பண்ணும்போது அதுல இருக்கிற நெளிவு சுழிவுகள் என்னென்ன பண்ணணும், எப்படி பண்ணுங்கிறது வந்து இவங்க தெளிவாக சொல்லி கொடுத்துருவாங்க. உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானாதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. மிக மிக சிறப்பு. அரசாங்கத்தின் மூலமாக புதிய புதிய கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை பார்ப்பீங்கல்ல, அதெல்லாம் அரசாங்கத்தின் மூலமாக நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். தொழிலில் வந்து முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கும். குடும்பத்துல வந்து மகிழ்ச்சி நிலவும். குடும்பத்துல வந்து ஆடை ஆபரண சேர்க்கைகள் எல்லாமே உண்டு. தொழிலில் முன்னேற்றங்கள் இருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்திற்கும் லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ நண்பர்கள் மூலமா தொழிலில் லாபம், உங்களுடைய தாய்மாமன் மூலமா தொழிலில் லாபம். ஆனா அவங்க மூலமா தொழிலில் சின்ன சின்ன வில்லங்கம், சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே இருக்கு. அந்த விஷயத்தையும் ரொம்ப தெளிவா கவனமா பார்த்துக்கோங்க. ராசிக்கு பத்தாம் அதிபதி இருக்கக்கூடிய சூரிய பகவான் ஆட்சி பலம் பெற்று பத்தாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். தொழில் சிறக்கும். இந்த டயத்துல விருச்சிக ராசிக்கு தொழில வந்து முன்னேற்றங்கள், தொழில லாபங்கள் அதிகரிக்கும். புதிய தொழில் தொடங்குவீங்க. புதுசா வந்து இன்னொரு தொழில் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம், தாராளமா பண்ணலாம். அதுக்கான முயற்சிகள் எல்லாத்துலயும் இறங்குவீங்க.
அதுல சக்சஸையும் பார்ப்பீங்க. உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துல பார்த்தீங்கன்னா சனி பகவான் வக்ரகதி பெற்று சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த டயத்துல புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறத கொஞ்சம் தயவு செய்து நிறுத்தி வச்சுக்கோங்க. புதுசா வந்து ஒரு லேண்ட் வாங்கலான்னு இருக்கேன், புதுசா ஒரு வீடு வாங்கலான்னு இருக்கேன், அதையுமே தயவு செய்து கொஞ்சம் நேரம் கொஞ்ச நாள் நிறுத்தி வச்சுக்கோங்க. நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதியை விட்டு வெளியே ஒரு ஒரு சில மாதங்களுக்கு பிறகு அதுக்கப்புறம் நீங்க உங்களுடைய முயற்சிகள் இந்த முயற்சிகள் எல்லாமே எடுக்கலாம். அதுக்கப்புறம் மிக மிக சிறப்பு. இந்த வாரத்துல ஒன்பதாம் தேதி பத்தாம் தேதி உங்களுடைய உடம்பும் மனசு எல்லாமே ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சுறுசுறுப்பா எல்லா வேலைக்கும் எல்லாமே பார்ப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இந்த நாட்கள் வந்து பண வரவு வரக்கூடிய நாட்கள். புதுசா புதுசா ஒரு வேலை தொடங்கக்கூடிய நாட்கள், புதுசா ஒரு வேலைக்கு வந்து அப்ளை பண்ணக்கூடிய நாட்கள். இந்த நாட்கள்ல பண்ணிக்கலாம், தாராளமா பண்ணலாம். ஒருத்தரை வந்து பிசினஸ் சம்பந்தமா ஒருத்தர் மீட் பண்ணி பேச போறீங்க, இல்ல பிறகு வந்து ஒரு வேலைக்கு போய் அப்ளை பண்ண போறீங்க, ஒரு இன்டர்வியூ போக போறீங்க. இந்த நாட்கள் மிக மிக சிறப்பான நாட்கள். நீங்க நீங்க உங்களுடைய லைஃப்ல வந்து என்னென்னலாம் பண்ணலாம்னு வந்து நீங்க நினைக்கிறீங்களோ அந்த முக்கியமான வேலைகளை இந்த நாட்கள்ல வச்சுக்கோங்க. பதினொன்று பன்னெண்டு பதிமூணு இதன் மூலமா நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கிறதுக்கான சான்சஸ் உங்களுக்கு இருக்கு. பதினாலு பதினஞ்சு இந்த டயத்துல உங்களுடைய முயற்சிகள் வந்து அவ்வளவு சுறுசுறுப்பா இருக்கும். எல்லா விஷயத்திலுமே வந்து முன்னாடி போய் நிற்பீங்க. அந்த விஷயத்துல வந்து சக்சஸ் பண்ணக்கூடிய நாட்கள் இது. இந்த இந்த நாட்களை யாராவது போய் மீட் பண்ணி பேசணும். புதுசா ஒரு பிசினஸ்க்கு வந்து நம்ம ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கோம்பா, அந்த பிசினஸ்க்கு வந்து ஒரு அமௌண்ட் வேணும், இல்ல வந்து அந்த பிசினஸ்க்கு வந்து கொஞ்சம் ஒரு ஆர்டர்ஸ் கிடைச்சிதுன்னா நல்லா சிறப்பாக பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நாட்கள்ல போய் பேசுங்க. இந்த நாட்கள் வந்து அந்த நபர்களை போய் போய் பாருங்க. உங்களுடைய முயற்சிகளில் வெற்றிகள் கிடைக்கும். இதுவரைக்கும் விருச்சிக ராசிக்கான வார ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் அடுத்த வாரம் சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.